சிந்திக்க சில நிமிடங்கள். சில நிமிடங்கள். உலகையே கட்டியாண்ட அலெக்சாண்டரின் பேரரசு அவருடைய காதல் மனைவியால் எப்படி அழிந்தது தெரியுமா? உலகத்தின் வரலாற்றை ஒருபோதும் அலெக்சாண்டரை தவிர்த்து எழுத முடியாது. ஏனென்றால் இன்று வரை உலகின் மிகப்பெரிய ராஜ்யத்தை ஆண்ட அரசனாக அவர்தான் விளங்கி வருகிறார். வரலாற்று நாயகனாக இருப்பதால் தான் அவரை சுற்றி சுற்றி நிறைய கட்டுக்கதைகள் வருகின்றன. அலெக்சாண்டரின் வரலாற்றில் உண்மைகள் எது, கட்டுக்கதைகள் எது என்று கண்டறிவது மிக கடினமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய வீரமும் சாகசங்களும் கற்பனைக்கு எட்டாதவையாகவே இருந்தது. இந்த வீடியோவில் அலெக்சாண்டரின் வாழ்க்கையை பற்றி பலரும் அறியாத ரகசியங்களை நாம் சொல்லப்போகின்றோம். அலெக்சாண்டரின் வெற்றிக்கு, அவருடைய தலைமை பண்பிற்கு அவருடைய பெற்றோர் முக்கிய காரணமாக விளங்கினார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் அலெக்சாண்டரின் இளம் வயதிலேயே திறமைகளை மதிப்பிடுவதில் ஒரு பங்கை கொண்டிருந்தார்கள். தான் ராஜ்யத்தில் இல்லாத போது இளம் வயதிலேயே தனது மகனை அரியானையில் அமர்த்தினார்கள் அலெக்சாண்டரின் தந்தை. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்ட அலெக்சாண்டர் ஒரு கட்டத்தில் திரேசிய மக்களை வென்றார். அதற்கு வெகுமதியாக அவர் தனது பெயரை கொண்ட அலெக்சாண்டரோபோலிஸ் நகரத்தை உருவாக்கினார். மன்னர் இரண்டாம் பிலிப் தனது மகனுக்கு சிறந்த கல்வியை அளிக்க விரும்பினார். அதற்காக அவர் கிரேக்க தத்துவ விஞ்ஞானி அரிஸ்டாட்டிலை நியமித்தார். அலெக்சாண்டர் தனது கல்வியின் மூலம் அறிவு, தர்க்கம், தத்துவம், இசை மற்றும் கலாச்சாரம் குறித்த தனது ஆழ்ந்த ஆர்வத்தை அதிகரித்துக் கொண்டார். அரிஸ்டாட்டிலின் போதனைகள், குறிப்பாக ஒழுக்க நெறிகள் மற்றும் அரசியல் பற்றிய அவருடைய கோட்பாடுகள், அவர் படையெடுத்து வென்ற நாடுகளில் குடிமக்களை வென்றெடுப்பதில் அவருக்கு உதவியாக இருந்தன. அலெக்சாண்டரின் இராணுவ தந்திரங்கள் மற்றும் உத்திகள் இன்றும் இராணுவ கல்விக்கூடங்களில் பயிற்றுவிக்கப்படுகின்றன. பதினெட்டு வயதில் தனது முதல் வெற்றியில் தொடங்கி அலெக்சாண்டர் தனது ஆட்களை ஈர்க்கக்கூடிய வேகத்துடன் போரிடுவதற்கு புகழ் பெற்றார். மேலும் தனது எதிரிகள் தயாராக இருப்பதற்கு முன்பே எதிரிகளின் எல்லைகளை அடைந்து அவர்களை வீழ்த்தினார். கிரேக்கத்தில் தனது ராஜ்யத்தை பாதுகாத்த பின்னர் அலெக்சாண்டர் ஆசியாவிற்குள் நுழைந்தார். அங்கு மூன்றாம் டேரியஸின் கீழ் பெர்சியர்களுடன் தொடர்ச்சியாக போர்களை வென்றார். அலெக்சாண்டரின் போர்ப்படையின் மையப்பகுதி பதினையாயிரம் வலிமை வாய்ந்த மாசிடோனியா வியூகங்களை கொண்டதாக இருந்தது. அலெக்சாண்டருக்கும் அவருடைய தந்தைக்கும் நெருக்கமான உறவு இருந்தது. ஆனால் அவரது இளமை பருவத்தில் இருவரும் பிரிந்து விட்டதாக நம்பப்படுகிறது. அலெக்சாண்டர் தனது தந்தை தேர்ந்தெடுத்த வாழ்க்கை முறையை விரும்பவில்லை. அவருக்கு பல மனைவிகளும் குழந்தைகளும் இருந்தனர். இதனால் தனது அரியானைக்கு தொந்தரவு ஏற்படும் என்று நினைத்தார். அவர் தனது தந்தையிடமிருந்து பிரிந்து பிறகு அவர் தனது தாயுடன் நாடு கடத்தப்பட்டார். பின்னர் சமரசம் செய்து மீண்டும் மாசிடோனியா ராஜ்யத்துக்குள் அனுமதிக்கப்பட்டனர். அலெக்சாண்டர் டஜன் கணக்கான நகரங்களை நிறுவியதன் மூலம் தனது வெற்றிகளை நினைவு கூர்ந்தார். அதுக்கு அவர் அலெக்சாண்ட்ரியா என்று பெயரிட்டார். நைல் வாயில் நிறுவப்பட்ட நகரம் இவற்றில் மிகவும் பிரபலமானது.
இன்று எகிப்தின் இரண்டாவது பெரிய நகரமாக இருக்கிறது. இன்றைய துருக்கி, ஈரான், ஆப்கானிஸ்தான், தஜிகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் வழியாக மற்ற அலெக்சாண்ட்ரியாக்கள் தனது படைகளின் முன்னேற்றத்தின் பாதையை கண்டுபிடித்தார்கள். ஹைடஸ்பெஸ் நதியின் போரின் தளத்துக்கு அருகில் இந்திய படையெடுப்பின் போது அவர் முக்கியமான வெற்றியை பெற்றார். அங்கு புசபெல்லா நகரத்தை அமைத்தார். இது போரில் படுகாயமடைந்த அவருக்கு மிகவும் பிடித்த குதிரையாகும். இருபத்தி எட்டு வயதான அலெக்சாண்டர் தனது கைதிகளை கணக்கெடுத்துக் கொண்டிருந்த போது ஒரு பிரபுவின் பதின்மன் வயது மகள் ராக்சேன் தனது கண்களை பார்த்தார். அதன் பின்னர் விரைவில் ஒரு பாரம்பரிய திருமண விழாவில் ராஜா ஒரு ரொட்டியை தனது வாளால் இரண்டாக நறுக்கி தனது புதிய மணமகனுடன் பகிர்ந்து கொண்டார். அலெக்சாண்டர் இறந்த சில மாதங்களுக்கு பிறகு ராக்சேன் தம்பதியினரின் ஒரே மகனான நான்காவது அலெக்சாண்டரை பெற்றெடுத்தார். அலெக்சாண்டர் தன்னை சுற்றி அழகான புத்திசாலித்தனமான பெண்களை கொண்டிருந்தார். அவர் வெறுத்த தனது தந்தையைப் போலவே அலெக்சாண்டரும் தனது திருமணத்துக்கு வெளியே மற்ற பெண்களுடன் உறவு வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. அலெக்சாண்டரின் முதல் மனைவி பாக்கின் ஒரு விதவையாவார். அவருடைய அழகுக்காக அலெக்சாண்டர் அவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஹெர்குலஸ் என்ற மகன் பிறந்தார். அவரது இரண்டாவது மனைவி ஸ்டேரிரா. அவர்கள் திருமணத்தை ஐந்து நாட்கள் கொண்டாடினர். இது சூசா திருமணங்கள் என்று அழைக்கப்பட்டது. பாரசீக சாம்ராஜ்யத்தில் ஆறு வருடங்கள் ஆழ்ந்த ஊடுருவல்களுக்கு பிறகு அலெக்சாண்டர் பாரசீக கலாச்சாரத்தின் நீண்டகால மையமான பெசபாலிஸை கைப்பற்றினார். பெர்சியர்களை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள சிறந்த வழி ஒன்றைப் போலவே செயல்படுவதை உணர்ந்த அலெக்சாண்டர் பாரசீக அரச உடைகளின் கோடிட்ட ஆடை, கயிற்றை மற்றும் வைரத்தை அணியத் தொடங்கினார். இது மாசிடோனியாவில் கலாச்சார தூய்மைவாதிகளை திகைப்புக்கு ஆளாக்கியது. முன்னூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டில் அவர் பாரசீக நகரமான சூசாவில் ஒரு வெகுஜன திருமணத்தை நடத்தினார். அதில் அவர் தொண்ணூத்தி இரண்டு மாசிடோனியர்களை பாரசீக மனைவிகளை அழைத்து செல்லும்படி கட்டாயப்படுத்தினார். அலெக்சாண்டருக்கு ஒரு பலவீனம் இருந்தது. அது அவரின் மூன்றாவது மனைவியான ராக்சேன். அவர் அவளை அதிகம் விரும்பியதால் அவருடன் அதிக நேரத்தை செலவிட்டார். இது படை வீரர்களை எரிச்சலூட்டியது. ராக்சேனை சந்தித்த பிறகு அவர் மற்ற பெண்கள் மீதான ஆர்வத்தையும் இழந்தார். அவர்களது திருமணம் அரசியல் ரீதியாக அவர் கைப்பற்றிய ஒரு பேரரசுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. முன்னூற்றி இருபத்தி மூன்றில் ஒரு விருந்தில் ஒரு கிண்ணம் மதுவை அருந்திய பின்னர் அலெக்சாண்டர் the great நோய்வாய்ப்பட்டார். இரண்டு வாரங்களுக்கு பிறகு முப்பத்தி இரண்டு வயதான ஆட்சியாளர் இறந்துவிட்டார். அலெக்சாண்டரின் தந்தை அவரை சொந்த மெய்காப்பாளரால் கொலை செய்யப்பட்டதால் அலெக்சாண்டரை சுற்றியுள்ளவர்கள் மீது சந்தேகம் ஏற்பட்டது. குறிப்பாக அவரது பொது ஆண்டிபேட்டர் மற்றும் ஆண்டிபேட்டரின் மகன் கசாண்டர். சில பண்டைய வாழ்க்கை வரலாற்றாசிரியர்கள் ஆண்டிபேட்டரின் குடும்பத்துடன் தொடர்பு கொண்டிருந்த அரிஸ்டாட்டில் சம்மந்தப்பட்டிருக்கலாம் என்று ஊகித்தனர். நவீன காலங்களில் மலேரியா, நுரையீரல் தொற்று, கல்லீரல் செயலிழப்பு அல்லது டயபெட் காய்ச்சல் ஆகியவை அலெக்சாண்டரை தொற்றிருக்கலாம் என்று மருத்துவ நிபுணர்கள் ஊகித்திருக்கின்றார்கள். அலெக்சாண்டரின் மரணத்தை தொடர்ந்து கர்ப்பமாக இருந்த ராக்சேன் அலெக்சாண்டரின் மற்ற மனைவிகளை கொல்ல சதி செய்தார். தனது பிறக்காத குழந்தை அவரது தந்தைக்கு பின்னர் சிம்மாசனத்தின் வாரிசாக இருக்க வேண்டும் என்று ராக்சேன் விரும்பினார். அவள் ஸ்டேடிராவையும் அவளுடைய சகோதரியையும் கொலை செய்தாள். அவர்களின் உடல்கள் கிணற்றில் வீசப்பட்டன. பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முன்னூற்றி பத்தில் ராக்சன்னா மற்றும் நான்காம் அலெக்சாண்டர் ஆகியோர் ராஜ்யத்தை கைப்பற்றிய கசாண்டரால் கொல்லப்பட்டார்கள். இதனால் அலெக்சாண்டர் the great பேரரசு மற்றும் பரம்பரையின் வீழ்ச்சியை கண்டது.